நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வந்து ஆகாய முத்ரா பற்றி கொஞ்சம் பேசலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஆகாய முத்ரா பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி ஆகாயம்னா என்னென்னு தெரிஞ்சுக்கிடுவோம். பொதுவாக ஆகாயம்னா பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து எம்டி அப்படின்னு மாதிரி தான் இருக்கும், வெறுமை அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் ஆகாயத்தில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் உள்ளே கலந்துருக்கு. இப்போ உதாரணத்துக்கு வந்து பொதுவாக இந்த கடவுள்கள்னு சொல்லலாம் சொல்லுவாங்களா, ஆக்கிறதுக்கு ஒரு கடவுள், காக்கிறதுக்கு ஒரு கடவுள், அழைக்கிறதுக்கு ஒரு கடவுள் இப்படிலாம் சொல்கிறோம்ல. இந்த மாதிரி எத்தனை பேர் சொன்னாலும் எல்லாருடைய ஆன்மான்னு ஒன்று சொல்லுவோம். ஆத்மாங்கிறது வேறு, ஆன்மாங்கிறது வேறு. எல்லாருடைய ஆன்மாவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆகாயத்தில் கலந்துருக்கும். அதான் ரொம்ப சூட்சுமமான விஷயம். அது பார்க்குறதுக்கு எம்டி, ஆனால் அதுக்குள்ளே என்ன கலந்துருக்குன்னா மூணு பேருடைய ஆத்மாவும் ச ஆன்மாவும் கலந்துருக்கும். அது ஆகாயம். நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கருவில் இருக்கிறப்போ அந்த ஆகாயம் எப்படி இருக்குன்னா ரொம்ப இரக்கத்தன்மை உடையதாக இருக்கும். எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்வதோடு இருக்கும், பிறருக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கும், சுயநலம் இல்லாத தன்மையில் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா கருவுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். ஆனால் பிறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஆகாயத்தன்மை மனிதர்கள் நிறையா பேர்கிட்ட ரொம்ப கோபமாக இருக்கும். அதே ரொம்ப கோபம். ஏன் கோபம் வருது அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையில் ஏற்படுற விரக்தி, எரிச்சல், ஆத்திரம், இன்னும் நம்ம வந்து எதையோ இழந்துட்டு பழி வாங்குற உணர்வு, இப்படி என்னென்னமோ உணர்வுகள் வந்து நம்ம கொண்டாந்துருவோம். இந்த எல்லா உணர்வுகளும் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒரே உணர்வாக கோபமாக என்ன பண்ணுன்னா நம்ம உடம்புல வந்து கலந்துரும் கலந்துரும். அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் சொல்லுவாங்க, அதாவது பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உறுப்புகள் சொல்லுவாங்க. ஆகாயம் அப்படின்னு சொன்னால் பஞ்சபூதங்களில் வந்து கல்லீரலையும் பித்தப்பையும் சொல்லுவாங்க. ஏன்னா கல்லீரல் வந்து நம்ம உடம்புக்கு தேவையான அனைத்து விதமான சக்திகளையும் உருவாக்கி கொடுக்கறது. பித்தப்பை அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து ஆசைகளையும் ஸ்டோர் பண்ணுறது, அதுக்குடைய கால நிர்ணயத்தெல்லாம் நிர்ணயம் பண்ணுறது பித்தப்பை. ஸோ இந்த ஆகாயம் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது எல்லாம் பாதிக்கும். இந்த உறுப்புகளும் பாதிக்கும், நம்மளுடைய கேரக்டரும் பாதிக்கும். அதோடு மட்டும் இல்லை, நம்ம மனம் வந்து ரொம்ப என்னவாயிடும், குழம்பி போயிடும். ஸோ எப்போ நம்ம மனம் குழம்புதோ இந்த மன குழப்பத்தை நீக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம போட வேண்டிய முத்திரை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகாய முத்ரா தான். நம்ம ஆகாய முத்ரா யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஒரு தெளிவான ஒரு முடிவு வரும். ஏன்னா நம்ம என்னென்னத்தையும் போட்டு வச்சுருப்போம், மண்டையில் எதை எதோ யோசித்து வச்சுருப்போம், ஆனால் அதுக்கு முடிவு காண முடியாது. நம்ம வந்து ஆக்சுவலாக அந்த சமயத்தில் ஆகாய முத்ரா மட்டும் போட்டுட்டு ஆகாயத்தை, அந்த ப்ளூ கலர் ஆகாயத்தை நினச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம மனசில் உள்ள அனைத்து விஷயங்களுமே நீங்கும். அந்த குழப்பங்கள் நீங்கும், பிரச்சனைகள் நீங்கும், எல்லாமே நீங்கும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே. நம்ம அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணுங்கிறதெல்லாம் என்ன இல்லை, அவசியம் இல்லை. ஆகாய முத்ராவை எப்பெல்லாம் செய்யலாம், என்ன நடக்கும், ஆகாய முத்திரை செஞ்சால் என்னென்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகாய முத்திரை நம்ம பக்கத்தில் எப்போ வேணாலும் போட்டுக்கலாம், எப்போ வேணாலும் போட்டுக்கலாம். இல்லை கண்ணை மூடிட்டு ஆகாயத்தை நினச்சிட்டு எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம். என்ன கொஞ்சம் வயிறு எம்டியாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப இதாக இருக்கக்கூடாது. ரொம்ப பொறுமையாக இருந்தால் கொஞ்சம் நேரம் சூரிய முத்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ஆகாய முத்ரா ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லைன்னா கழிவு முத்ரா பண்ணிட்டு கூட ஆகாய முத்ரா போடலாம். இல்லை ஸ்ட்ரைட்டாகவே என்ன பண்ணலாம், நீங்கள் ஆகாய முத்ராவை போடலாம். இப்போ நம்ம ஆகாய முத்ரா போடுறப்ப பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம உடம்புல மூணு வகையான உடம்பு சொல்லுவாங்க. உள் உடம்பு, நடு உடம்பு, வெளி உடம்புன்னு சொல்லிட்டு. இந்த வெளி உடம்பு சம்மந்தப்பட்ட அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா ஆகாய முத்ராவில் வந்து நல்லாவே குணமாகும். நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப நல்லாவே குணமாகும். மெயினாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கை காலெல்லாம் பிடிச்சிக்கிறோம் பாருங்கள், நடக்க முடியாது. இந்த டெண்டான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது எலும்புகளுக்கு இடையில வந்து ஒரு பிடிச்சிக்கிற மாதிரி சதைகள் இருக்கும். அந்த சதையெல்லாம் இதில் வந்து ஆகாயத்தில் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம கண் வளத்தில் ஐரிஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, நடுவில் கருவளையம் இருக்கும், அதை சுற்றி சூரியன் மாதிரி இருக்கும் பாருங்கள், அது கூட ரொம்ப நல்லா இருக்கும். அது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மலக்குடலில் கடைசி பாகம் ஏனஸில் வந்து நிறைய பேருக்கு பைல்ஸு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பைல்ஸு வியாதிக்குமே இது என்ன இருக்கும், நல்லாவே உங்களுக்கு வந்து கேட்கும். அது பண்ணுறமில்ல, உடம்புல பெரிஃபரல் nervous system சொல்லுவாங்க. அதாவது நரம்பு மண்டலம், வெளிப்புற நரம்பு மண்டலம். அந்த நரம்பு மண்டலம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா வேலை செய்யுது. அந்த நரம்புல என்ன பண்ணுன்னா வெளியில் வர உணவுகள்லாம் அதான் உணரும். அதாவது பஞ்சபூதங்கள் உணர்வுகள், நம்மளை தொடு உணர்ச்சி, அல்லது யாரோ ஊசி அதில் குத்துறாங்களா, அல்லது நெருப்பு வைக்கிறாங்களா, நீரை நம்மளை ஊற்றுறாங்களா, இதெல்லாம் உணரணும்னா அதுக்கு தான் அந்த நரம்பு சிஸ்டம் உதவும். இந்த முத்ரா போடுறப்ப அந்த உணர்வு அலைகள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்கள் ஆகாய முத்ரா மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். அதோடைய பிரயோஜனம் உங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனையை கொடுக்கும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மனிதன் வந்து நம்ம எதை எதுலையும் குழம்பி கிடக்கிறோம். அதாவது ஒரு பிரச்சனை தீருதோ இல்லையோ, நம்ம மனசில் பிரச்சனை தீரணும். அந்த பிரச்சனையை என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஆகாய முத்ரா வந்து உங்களுக்கு சிறப்பாக பண்ணி கொடுக்கும், சிறப்பாக பண்ணி கொடுக்கும். நீங்கள் ம உட்கார பொசிஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் சுகாசனால உட்காந்துக்கலாம், சேரில் உட்காந்துக்கலாம். சுகாசனாங்கிறது நம்ம சமணம் போட்டு உட்கார்றது, அப்படியே உட்காந்துக்கலாம். அந்த மாதிரி உட்காந்துக்கூட நம்ம ஆகாய முத்ரா போடலாம். எந்த அளவுக்கு நீங்கள் ஆகாய முத்ரா பயன்படுத்துகிறீங்களோ, நீங்கள் மற்றவங்கள்ட்ட பேசுகிறப்போ ஒரு தெளிவான ஸ்பீச் இருக்கும். மற்றவங்க உங்களை உங்களை வந்து ஒரு குழப்பவாதியாவோ அல்லது அந்த மாதிரிலாம் பார்க்க மாட்டாங்க. நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க. நீங்கள் ஆகாய முத்ரா மட்டும் போட்டி அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி அதை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பர்சனாலிட்டியே மாறி மற்றவங்களோட ரொம்ப இணக்கமாக இருப்பீங்க. நல்வாழ்த்துக்கள்.